மீன ராசியில் உள்ளவர்கள் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள், ஒரு சில மாதங்களாக உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள், இதையெல்லாம் நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு சிலருக்கு உடல் ரீதியான ஒரு சில பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கும். அவர்களெல்லாம் இந்த மாதத்திலே நல்ல ஒரு தீர்வு காணக்கூடிய மாதமாக அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை என்பது நன்றாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருப்பதி பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய குலதெய்வ வழிபாடை தவறாமல் செய்து வாருங்கள். எக்காரணத்தை கொண்டும் முன்ஜாமீன் என்கின்ற கையெழுத்து போடுவது, காசோலை கொடுப்பது போன்ற நிகழ்வுகளை செய்யாதீர்கள். மாணவர்கள் கவனமுடன் இருந்து படித்து இந்த அரசாங்க தேர்வுகளில் வெற்றி பெறலாம். பைரவர் வழிபாடும் அம்மன் வழிபாடும் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். இந்த மாதம் என்பது உங்களுக்கு கடினமாக இருந்தாலும் உழைப்பின் மூலமாக வெற்றி அடைவீர்கள். இந்த செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகியிருக்கிறார். இந்த செவ்வாய் கிரகம் என்பது எல்லா ராசிகளுக்கும் ஒவ்வொரு இடத்திலிருந்து அதனுடைய பலனை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. செவ்வாயினுடைய உச்ச வீடு என்பது விருச்சகம், மேஷம். இந்த ரெண்டு வீட்டிலும் ஆதிக்கம் கொண்டு நடத்தக்கூடிய ஒரு ராசியாக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய் கிரகம். மங்கள செவ்வாய் அப்படின்னு பேரு. அங்காரகன் தான் முருகன், முருகன் தான் அங்காரகன். நம்முடைய இந்த செவ்வாய் என்பது 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் அமைந்து விட்டால் கண்டிப்பாக அது செவ்வாய் தோஷமாக மாறிவிடும். அந்த தோஷத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் பரிகாரம் செய்தாலெல்லாம் நடக்காது. அந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும். இந்த மாதம் சூரியன் கும்பத்திலும் செவ்வாய் மகரத்திலும் இருக்கிறார். மகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்பது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. இந்த செவ்வாய் மகரத்திற்கு வந்திருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. செவ்வாய் மூலமாக இருக்கக்கூடிய திருமண தடை, செவ்வாய் தோஷத்தினால் கல்யாணம் ஆகலை, செவ்வாய் நீச்சமானதனால் கல்யாணம் ஆகலை, செவ்வாயினுடைய அனுகிரகம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் திருமண தடை நீங்கும், திருமணம் நடைபெறும். அதேபோல் இந்த செவ்வாய் தான் அங்காரகன் தான் பூமாதேவியினுடைய குமாரன். வாஸ்து சம்பந்தமான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியவரும் இவராகவே இருக்கிறார். புதிய மனை வாங்குவதற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரும் இவரே. அதனால் இந்த மாதத்தில் புதியதாக வீடு வாங்கக்கூடிய, மனை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது நிறைய இருக்கிறது. அதேபோல் செவ்வாயில் உங்களுடைய ஜாதக தோஷங்கள் இருந்தால் கண்டிப்பாக திருமண தடை நீங்கி வெற்றி அடைவீர்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சியிலே நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சூரியனுடைய ஆதிக்கம் நன்றாக இருப்பதனால் கண்டிப்பாக வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி.
அந்த மோகங்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த மாயை, அந்த மாயையிலேருந்து விலக தோணும். ஆட்டோமேட்டிக்காக தோண ஆரம்பிச்சிடும். நாள் ஆக ஆக அது வந்து நம்மளை வந்து அப்படியே ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணிடும். அதாவது உள்ள வந்து நம்மளை வந்து மூழ்க வச்சிடும். எப்படி வந்து ஆழ்கடல்ல மூழ்கினா தான் முத்து எடுக்க முடியும், அந்த மாதிரி. அப்போ நம்ம இந்த பிறந்ததுலேருந்து நம்ம வாழ்ந்த அந்த வாழ்க்கைக்கும் அந்த வாழ்க்கையின் இறுதி கட்டமும் ரொம்ப டிஃப்ரென்சியேஷன் இருக்கும். அதாவது past and present and future சொல்லும் பொழுது நம்மளுக்கே நல்ல நம்மளோட வாழ்க்கை பயணத்துல வந்து நல்ல ஒரு மாற்றம் தெரியும். அதோட உச்ச கட்டம் தான் அகோரிகள். இப்போ நீங்க காசியில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எத்தனையோ ஆன்மீகவாதிகள் இருப்பாங்க. இப்போ சிவனடியார்கள் இருப்பாங்க, அவங்கள வந்து அகோரிகள்னு சொல்ல முடியாது. இல்ல இப்போ நிறைய பேர் வந்து சாமி ஆடுவாங்க, மருளாடுன்னு சொல்லுவோம், அவங்கள அகோரிகள்னு சொல்ல முடியாது. கரெக்ட் தானே? இப்போ எவ்வளோ பேர் வந்து ஆன்மீக புலமை பெற்று ஆன்மீகத்தை வந்து பரப்பவங்க இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? மேடை பேச்சாளர்கள் இருப்பாங்க, அவங்களும் நிறைய ருத்ராட்சம் அணிஞ்சிருப்பாங்க, நிறைய கோவில்களை விசேஷமாக ஹோமங்கள் பூஜைகள் பண்ணுவவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் நம்ம வந்து அகோரிகள் சொல்ல முடியாது. ஏன்னா அகோரிகள் என்பது ஒரு கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பு எப்படின்னா அவங்கள தன்னை தானே ஒரு வளையம் போட்டு உட்காந்துக்குவாங்க. அந்த வளையத்துக்குள்ள நம்மளால நெருங்க கூட முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு மினிமைஸ் மாதிரி, மேக்சிமைஸ் கிடையாது. அதாவது இந்த உலக தனி, இந்த உலகத்தோட வாழ்வாதாரம், இந்த உலகத்தோட சுகபோகங்கள், இந்த உலகத்துல இருக்க அத்தனை விஷயத்துல அவங்க தனித்து போயிடுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், அகோரிகள் கிட்ட இருந்து மனிதர்கள் இல்ல, மனிதனா பிறக்கப்பட்டு மனிதா கர்மால இருந்து எல்லா விதமான சுக துக்கங்களை இருந்து அதுக்கப்புறமா தான் இங்க இருந்து இங்க வந்துருவாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் வந்து இங்க இருந்து இப்படி வந்துடும். புரியுதா? வந்து உலக பந்துக்கள் இருந்து பிரிஞ்சு இங்க வந்துருவாங்க. ஒரு தடவை இங்க வந்துட்டாங்கன்னா இந்த நிலையிலேருந்து அவங்க திருப்பி வரமாட்டாங்க. இந்த நிலையிலேருந்து எங்க போவாங்கன்னா அவளோட பாதத்துக்கு தான் போக ஆசைப்படுவாங்க. அதாவது மரணத்தை நோக்கி நிற்பாங்க. நீ சாவை நோக்கி நிப்பியா?
நிற்க மாட்டேன், பயந்து ஓடிடுவீங்க. நாங்க எங்க குருமார்கள் சாவை எதிர்கொண்டு நிற்போம். இந்த நிமிஷமே அம்பிகை எங்க முன்னாடி வந்து வான்னு சொன்னா அடுத்த நிமிஷமே அவ பாதம் சரணாகதி, அந்த நிலைமைக்கு அவங்க வந்துருவாங்க.
ம்.
பட் ஆனா அந்த நிலைமைக்கு வரும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ப்ராசஸ், அந்த பூஜை முறைகள், அதாவது 108 கால பைரவர்களுமே அவங்களுக்கு 108 தாய் தந்தைக்கு மாதிரி சமம் அவங்க. ஸோ அவங்க ஒரு ஒரு அகோரிகளோட வழிபாடும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும். பட் ஆனால் ஃபைனல்னு போகும் பொழுது அவங்களோட அந்த ஏம் ஒன்றா தான் இருக்கும். எப்படி வந்து நதிகள் வந்து எல்லா இடத்துமே கடைசியில கடல்ல வந்து சங்கமிக்குது, அதே மாதிரி தான். சரியா? எதனாலனா ஃபர்ஸ்ட் வந்து அவங்க காஷியோட பலம், காஷியில இருக்கிற பலம் உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது. ஏன்னா கங்கை அங்கதான் இருக்கிறான். ஏன்னா அங்க மட்டும்தான் அந்த கங்கையில இருக்கிற பிணம் நாராது. அந்த பிணத்துக்கு காளி அங்க காவலா நிக்கிறதால அது அம்பிகைக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு கால பைரவர் நைவேத்தியம் பண்ணுது. அவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு எதுவுமே ஆகாது. அது 24 ஹவர்ஸும் ஃபுல் எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்கன்னு சொல்றேன். அந்த எல்லையிலேருந்து அவங்க வெளியே வந்துட்டா அந்த தன்மை மாறிடும். ஏன்னா கங்கை இருக்காது. அங்க எப்படி வந்து பிணம் சாப்பிடுறது இருக்குதோ வெளியே வந்து அவங்களால அதை சுவாசிக்க முடியாது, அதை பிணத்தை சாப்பிட முடியாது. எந்த ஒரு இதுலயும் அவங்க வந்து லைக்கியம் ஆக முடியாதுன்னு சொல்ல வர. அப்போ இங்க இருக்கிற அந்த பலம் வெளியே இருக்காதுன்னு சொல்ல வர.
ம்.
காஷியோட பலம் வேற, வெளியே அதோட பலம் வேற. அதனால தான் காஷிக்கு இணை காஷி. இப்போ எத்தனையோ கோயில்கள் நம்ம போறோம், எத்தனையோ இடுகாடுகள் போறோம். ஆனா எல்லாத்துக்குமே வந்து ஒரு பிணத்தை பார்த்துட்டு சடலத்தை நம்ம கோயிலுக்குள்ள போவோமா? இல்ல கோயில் வாசல்ல பிணம் எரியுமா? கிடையாது.
கிடையாது.
கரெக்ட் தானே? அப்போ அந்த காஷியோட கஷேத்திரத்துல மட்டும்தான் அவரோட வாசல்ல ஃபுல்லா பிணம் எரிஞ்சு நிற்குது. கரெக்ட் தானே? கங்கை எங்க தானே ஓடி நிற்கிறா. ஸோ அங்க குளிச்சுட்டு அந்த பிணத்தை தாண்டி தானே நீ உள்ள போகணும்.
ம்.
ஸோ உனக்கு எல்லாமே அப்பாற்பட்ட விஷயம். அது தெய்வ சக்திக்கு நிகரான ஒரு பலம் அது. அதாவது மனித சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயம் அது. கரெக்ட். ஏன்னா அங்க எல்லாமே பிரேதாத்மாக்களோட டீலிங், அங்க பித்ருக்களோட பலம், அங்க இறந்து போனவங்களோட பலம் அங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அங்கிருந்து வெளியே வர்றதோ இல்ல அவங்க அந்த வாழ்வாதாரத்துல இருந்து வாழ்க்கையில இருந்து வெளியே அவங்கள நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஃபர்ஸ்ட் அவங்க வந்து அந்த உலக பந்துல அவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க ஃபர்ஸ்ட்.